இருக்கும்போது உடல் அளவுலையும் சரி மன அளவுலையும் சரி ரொம்ப விஷத்தன்மை அதிகமாகி வந்து நம்ம உடம்பு வந்து நோயின் இருப்பிடமாக மாறுது, உடலுடைய சமநிலை வந்து பாதிக்கப்படுது. இது வந்து உண்மையிலே ஆராய்ச்சி செஞ்சு வெளியிடப்பட்ட உண்மை. நான் இந்த மன்னிப்புங்கிறதுக்கு அதாவது இந்த நோட்டீஸ் வந்த பிறகு தான் பார்த்தேன் என் பேர் அதில் இருக்குன்ட்டு. என்கிட்ட வந்து நீ பேசுறியான்னு கேட்கல, எத்தனாவது வார்த்தை உனக்கு வேணும்னு செலக்ட் பண்ணவும் சொல்லலை ஐயா. நோட்டீஸில் பார்த்தா என் பேர் என்ன ஏசப்பா இப்படி, அது நீங்களே ஒரு தலைப்பா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு ஒரு நாள் பஸ்ஸில் போகும்போது கூட மன்னிப்பை குறித்து பேசணும் ஏசப்பா, நான் என்ன சொல்ல மக்களுக்கு இன்னும் யோசிக்கும் போது எனக்கு கர்த்தர் உணர்த்தினது, நீ உன்னைய ஆராய்ஞ்சு பாரு, இந்த மன்னிப்பை குறித்து பேசுறதுக்கு உனக்கு தகுதி இருக்கா முதல்ல அதை யோசித்து பாரு. அப்ப நான் யோசிச்சுட்டு என்ன ஏசப்பா, அப்போ யார்கிட்டையாவது நீ சண்டை போட்டிருக்கியா, மன்னிக்காம இருக்கியா, அதை கொஞ்சம் யோசிக்கும் போது நான் என் கூட பிறந்தவங்க, ஐயா கூட பிறந்தவங்க, அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க, மாமனார் மாமியார் அவங்க கூட பிறந்தவங்க, அப்பா அம்மா, இப்படி ஒவ்வொருத்தரையும் நினச்சி பார்க்கேன். பிறந்து வளர்ந்த ஊரில், கல்யாணம் பண்ணி போன ஊரில் யார் கூடயாவது ஏதாவது மன்னிக்காம இருக்கனா, இப்போ இருக்கிற இந்த மேலச்சடையமாங்குளத்தில் யார்கிட்டையாவது பகையோட மன்னிக்க, இப்படி ஒவ்வொன்றா யோசித்தேன். இங்கேருந்து திருநெல்வேலி போகிற வரைக்கும் எல்லாரையும் நினச்சி பார்த்தேன். அதெல்லாம் யோசிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் ஏசப்பா உண்மையிலே எனக்கு வந்து தகுதி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏசப்பா யாரையும் இப்படி மன்னிக்காம இல்லை அப்படின்னு நீங்கள் உங்களை யோசிச்சு பாருங்க. இப்போ ஒரு நிமிஷம் டைம் தந்தால் பத்தாது, எல்லாருக்குமே சொந்த பந்தங்கள் எல்லாம் நிறைய இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக வீட்டில் நீங்கள் தனிமையில் இருக்கும்போது யார் யாரை மன்னிக்காமல் இருக்கோம், யார் யார் செஞ்ச காரியங்களெல்லாம் நம்ம மறக்காமல் தொடர்ந்து நம்ம உடம்புல வந்து ஒரு விஷத்தன்மையோடு இருக்கோங்கிறத நீங்கள் வந்து அதை கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்க. இன்னைக்கு வந்து மூணே மூணு காரியம். முதல்ல வந்து பிதாவே இவர்களை மன்னியும் சொல்றாரு. அதுல வந்து பிதாவுக்கும் குமாரனுக்கும் உள்ள உறவு. முதல்ல வந்து பிதா குமாரன் உறவு எப்படிப்பட்டதா இருக்குதுன்னு பார்க்க போறோம். திருத்துவத்தை வந்து சரியா புரிஞ்சு கொள்ளணும்னு நமக்கு வந்து அநேக முன்னோர்கள், நம்முடைய முன்னோர்களும் சரி வேத பண்டிதர்களும் நிறைய காரியங்களை பத்தி சொல்லியிருக்காங்க. ஆனாலும் மனிதனுடைய சின்ன அறிவுப்படியும் முயற்சியினாலே வந்து அதை முழுசா நம்மளால் வந்து விளங்கி கொள்ள முடியாது. நம்முடைய படைப்பு, நம்மளை கடவுள் எப்படி படைச்சிருக்காரு, நம்மளுடைய ஒவ்வொரு உள் உறுப்புகளும் எப்படி இயங்குது, அதுல நோய் வருதுன்னா அது எதனால வருது, எதனால செயலிழந்து போகுது, இந்த காரியங்களை கூட நம்மளால வந்து ஆராய்ச்சி பண்ணி ஒரு முடிவு கண்டுபிடிக்க முடியல.
இதை மட்டும் எடு, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
அப்படி இருக்கும்போது திருத்துவத்தை குறித்தும் நம்மளால வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்க முடியாது. அதற்கான தெளிவான முடிவும் நமக்கு வந்து கிடைக்காது. முழுமையா திருத்துவம் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆமா, அந்த திருத்துவத்தை அப்படியே ஏற்றுக்கொள்கிறேன். மூணு தேவர்கள் கிடையாது, ஒரே தேவன் தான், மூன்று தன்மையில வெளிப்பட்டிருக்கிறாரு அப்படிங்கிறத வந்து நம்ம அப்படியே ஏற்றுக்கொள்வது தான் நம்ம வாழ்க்கைக்கு மிகவும் நல்லது. எப்போதும் நெருங்கி கூடவே இருந்து அற்புதங்களை அதிசயங்களையும் பெற்றுக்கொண்ட அநேக மக்கள் கூட்டங்கள் வந்து இப்போ வந்து ஏசப்பாவை இந்த நேரத்துல நெருங்கவே இல்லை. அப்படிதானே? அதே போல எதையாகிலும் செய்து இயேசுவை நம்ம வந்து காப்பாற்றலாம் அப்படின்னு எண்ணவே இல்லை. சாவிலும் உம்மை தொடருவோம் என்று சூளுரைத்த சீடர்கள் கூட அந்த இடத்துல வந்து தலைமறைவாகி போயிட்டாங்க. யூத மத தலைவர்கள் என்ன பண்ணாங்க, இயேசுவை வந்து மரண ஆக்கினைக்கு உட்படுத்தி விட்டோம்னு ஒரு வெற்றி களிப்புல வந்து இருந்துட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில தான் பிதாவே இவர்களை மன்னியும்னு இயேசு சொல்கிறார். இந்த வார்த்தை யாரை குறித்து கூறப்பட்டதுன்னு பார்த்தோம்னா, சிலுவையில் இயேசுவை அறைய பெரிய அளவுல பாடுபட்ட ஒரு யூத சமய தலைவர்களையா அல்லது அவர்கள் தூண்டுதல்களின்படி செயல்பட்ட ரோம படையாளிகளையான்னு பார்த்தா ரெண்டு பேரையுமே குறிக்குது. இதுல வந்து ரொம்ப முக்கியம் யூதர்களை தான் குறிக்கும். ரோம படையாளிகள் வந்து ஒரு கருவிகள் தான், காரண கர்த்தாக்கள் வந்து இந்த யூதர்கள் தான். இந்த முதலாவது வார்த்தையை பார்க்கும்போது லூக்கா சுவிசேஷத்துல மட்டும்தான் இந்த முதலாவது வார்த்தை இருக்கும். மற்ற நற்செய்தி நூல்களில் வந்து சொல்லப்பட்டிருக்காது. இதுல பார்க்கும்போது லூக்கா 1வது அதிகாரம் 77வது வசனத்துல சகரியாவின் கீதம், சகரியா தன்னோட கீதத்துல வந்து பாவ மன்னிப்பாகிய ரட்சிப்பை குறித்து பாடுகிறார். ரெண்டாவது அதிகாரத்துல தேவதூதன் மேய்ப்பர்களுக்கு கிறிஸ்து என்னும் இரட்சகர் பிறந்திருக்கிறாங்கிற செய்தியை சொல்றாரு. லூக்கா 3வது அதிகாரம் 6வது வசனத்துல பார்க்கும்போது யோவான் ஸ்நானகன் பாவ மன்னிப்புக்கென்று மனம் திரும்புதலுக்கு ஏற்ற ஞான ஸ்நானம் குறித்து பிரசங்கித்தார்னு பார்க்கிறோம். லூக்கா 5வது அதிகாரத்துல பார்க்கும்போது திமிர்வாதக்காரனுக்கு அருளப்பட்ட பாவ மன்னிப்பு குறித்து பார்க்கிறோம். 7வது அதிகாரத்துல பாவியான ஸ்திரீயின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. கடைசி அதிகாரத்துல பார்க்கும்போது மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும் சகல நாட்டினருக்கும் தன் நாமத்தினால் அறிவிக்கப்பட வேண்டியதுன்னு குறிப்பிட்டிருக்கு. இந்த லூக்கா தான் பாவ மன்னிப்பை குறித்து ஒரு அழுத்தம் கொடுத்து தன்னுடைய சுவிசேஷத்துல எழுதியிருக்கிறாரு. அதனாலதான் இந்த முதலாவது வார்த்தை இந்த லூக்கா சுவிசேஷத்தில் இடம்பெற்று இருக்கிறது. முழுமையுமாக இது ஒரு தந்தை மகனுக்குரிய உறவை தான் வெளிப்படுத்துது. தான் செய்யாத குற்றத்துக்காக துன்பப்படுத்தப்பட்ட போது தனது தந்தையை வந்து அவர் மறக்கவே இல்லை, நினைச்சு பார்க்கிறாரு. அவரோட தந்தைக்கும் மகனுக்கும் இருந்த உறவுல எந்த விதமான ஒரு முறிவும் விரிசலும் ஏற்படவே இல்லை. துன்பங்கள் இறைவனோடு உள்ள உறவை துண்டிக்க தேவையில்லை என்பதை நமக்கு வந்து நல்லாவே ஏசப்பா கற்பிக்கிறாங்க. அதாவது suffering need not break our relationship with the Lord Almighty. என்னைக்குமே துன்பம் துயரங்கள் வாழ்க்கையில வரும்போது கடவுளுக்கும் நமக்கும் உள்ள உறவை வந்து அது வந்து முறிக்கவே செய்யாது. ஆனா நம்மளுடைய வாழ்க்கையில கொஞ்சம் சிந்திச்சு பார்ப்போம். ஒரு சின்ன கஷ்டம், ஒரு துன்பம், ஒரு வியாதி, ஏதாவது ஒரு பாடு வந்தோடனே முதல்ல நம்ம சொல்றது, நான் இனி பைபிள் வாசிக்க மாட்டேன், நான் இனி ஜெபம் பண்ண மாட்டேன், நான் இனி ஆலயத்துக்கு ஒழுங்கா போக மாட்டேன், ஆலயத்துக்கு இதை கொடுக்க மாட்டேன், செய்ய மாட்டேன். எடுத்தோன்னு நம்ம வந்து அப்படிதான் கடவுளுக்கும் நமக்கும் உள்ள உறவை வந்து துண்டிக்கிறதுக்கு தான் முயற்சி பண்றோம். ஆனா இந்த சிலுவையில ஏசப்பா நமக்கு கற்றுத்தர முதல் காரியம் என்னன்னா, கடவுளுக்கும் நமக்கும் உள்ள உறவு வந்து துன்பத்தின் நிமித்தமா வந்து என்னைக்குமே ஒரு பிரிவை, ஒரு விரிசலை கொண்டு வரவே கூடாது அப்படிங்கிறத கற்றுத்தர்றாரு. ரெண்டாவது பார்க்கும்போது இவர்களுக்கு மன்னியும் சொல்றாரு. சரியா? மன்னியும். இதுல வந்து இயேசு வந்து கெத்செமனே தோட்டத்துல பிடிக்கப்பட்ட பின்பு அவர் வந்து சந்திச்ச விசாரணைகள் மொத்தம் 6 இடங்கள்ல விசாரிக்கப்படுறாரு. முதலாவது வந்து அன்னாவின் முன்னிலையில விசாரணை நடக்கு. இது வந்து யோவான் 18வது அதிகாரம் 13வது வசனம் முதல் 23வது வசனங்கள் வரை பார்க்கிறோம். ரெண்டாவது விசாரணை காய்பாவின் முன்னிலையில் நடக்குது. இதையும் நம்ம யோவான் 18ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம், திரும்ப மத்தேயு 26வது அதிகாரம் 57ல இருந்து 63வது வசனம் வரை பார்க்கிறோம். மூன்றாவது சனகெரிப்பு சங்கத்தின் முன்னிலையில இயேசுவை வந்து விசாரிக்கிறாங்க. இது மத்தேயு எழுதின சுவிசேஷம் 27ஆம் அதிகாரத்திலும் லூக்கா எழுதின சுவிசேஷம் 22ஆம் அதிகாரம் 66 முதல் 71வது வசனங்கள் வரை பார்க்கிறோம். நான்காவது பொந்தி பிலாத்தின் முன்னிலையில் விசாரணை நடக்கிறது. இது லூக்கா 23ஆம் அதிகாரத்துல இருக்குது. ஐந்தாவது ஏரோதின் முன்னிலையில் விசாரணை. ஆறாவது பிலாத்துவின் முன்னிலை. இப்படி 6 இடங்கள்ல இயேசுவை அங்கங்க கூட்டிட்டு போய் விசாரிச்சு அலைக்கழிக்கப்பட்டு அவர் உடலெங்கும் காயம், அவமான வார்த்தைகள், சிலுவையில் அறையப்பட்ட நிலை, குற்றவாளிகள் இருவருக்கும் இடையில குற்றமற்ற இயேசு தொங்குகிறார். இந்த மாதிரியான நிலைமையில தான் அவர் வந்து என்ன சொல்றாரு, அனைவரையும் மன்னியும் அப்படின்னு இயேசு வந்து தன் பிதா கிட்ட பரிந்து பேசுகிறார். இந்த இடத்துல ஒன்னே ஒண்ணு நம்ம சிந்திச்சு பார்ப்போம். நம்ம எல்லாரும் இந்த நேரத்துல நம்மள ஏசப்பாவோட இடத்துல வைப்போம். இப்போ நான் வந்து இயேசு அப்படின்னு நீங்க உங்களை நினைச்சுக்கோங்க. 2 கள்ளனுக்கு மத்தியில இயேசு சிலுவையில அறையப்பட்டிருக்கார். உங்களை அந்த இடத்துல அரைஞ்சி இவ்வளோ பாடுகள், இவ்வளோ அவமானங்கள், இவ்வளோ கேவலமான வார்த்தைகள் எல்லாத்தையும் கேட்டுட்டு உங்களை அரைஞ்சிருக்கும் போது நம்மளா இருந்தா என்ன செய்வோம்? முதல்ல கடவுள்கிட்ட பிதா கிட்ட என்ன கம்ப்ளைண்ட் பண்ணுவோம்? இவன் என்கிட்ட இந்த இந்த அற்புதத்தெல்லாம் பெற்றுக்கொண்டவன், ஆனா இன்னைக்கு என்ன நிந்திச்சு பேசுறான் அப்படின்னு நம்ம கம்ப்ளைண்ட் தான் பண்ணுவோம் பிதா கிட்ட. ஆனா இயேசு வந்து மன்னிக்க சொல்லி பரிந்து பேசுகிறார். அடுத்ததுல என்ன செய்வோம்? யார் யாரெல்லாம் என்னென்ன தூசண வார்த்தைகளை சொல்றாங்க அப்படின்னு கூர்ந்து கவனிப்போம். இவன் இவன் இப்படியெல்லாம் பேசுறானா, இரு நான் வந்து உன்னை வச்சுக்கிறேன் அப்படிதானே யோசிப்போம். பழி வாங்கணுங்கிற எண்ணம் தான் நமக்கு வரும். அதே போல அந்த கள்ளன் வந்து சொல்றான், உன்னையும் ரசிக்க எங்களையும் ரசித்துக்கொள், என்னென்ன வார்த்தையெல்லாம் சொல்றான். அப்படிலாம் சொல்லும்போது நம்மளா இருந்தா என்ன செய்வோம்? உடனே இறங்கி கூட வந்துருவோம். அப்படிதானே? உண்மையில நம்மளும் அந்த இடத்துல வச்சு யோசிச்சு பார்க்கும்போது. ஆனா இயேசு அப்படி செய்யவே இல்லை. அவர் வந்து மத்தேயு 5ஆம் அதிகாரம் 44ஆம் வசனம் வாசிப்போம்.
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள்.
உங்களை துன்பப்படுத்துவோருக்காக ஜெபம் பண்ணுங்கள். நம்ம சத்துருக்களை எல்லாம் சிநேகிக்கணும்னு சொல்றாரு. இது ஒண்ணுதான் நம்ம வாழ்க்கையில வந்து செய்ய முடியாத ஒரு பெரிய காரியமா இருக்கு. இதை செய்யறோம்னு சொன்னாதான் நம்ம வந்து ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையில இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கே அர்த்தம். அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரம் 60வது வசனம்.
அவனோ முழங்கால்படியிட்டு, ஆண்டவரே, இவர்கள் மேல் இந்தப் பாவத்தைச் சுமத்தாதேயும் என்று மிகுந்த சத்தமிட்டுச் சொன்னான்.
எங்கண்ணா எங்க? ஆ ஆ.
இப்படிச் சொல்லி நித்திரையடைந்தான்.
இதுல ஸ்தேவானை குறித்து பார்க்கிறோம், அப்படிதானே? ஸ்தேவானை வந்து கல்லெறிஞ்சிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட நிலைமையிலையும் அவர் வந்து என்ன சொல்றாரு?
எங்க இருக்கு?
இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதையும் என்று மன்றாடினார். அப்ப ஸ்தேவான் உலக சரி, ஏசப்பா வந்து கடவுள், நீங்க அதை சொல்றீங்க, கடவுள் இருந்தாரு. இவர் ஸ்தேவான் வந்து பின்னாடி வந்து ஒரு மனிதர் தான், அப்படிதானே? ஆனா அந்த நேரத்துல பார்க்கும்போது அந்த ஸ்தேவானும் இயேசுவை பின்பற்றி கல்லெறிஞ்சிட்டு இருக்கவங்க மேல பாவத்தை சுமத்தாதீங்கன்னு மன்றாடுறத பார்க்கிறோம். மன்னிப்பு அப்படிங்கிறத வந்து ஈஸியா நம்ம என்ன சொல்லுவோம், ஒரு வேர்ட் சாரி, அப்படிதானே? சாரி ஸ்கூல்ல இருந்தே இதை சொல்லித்தர்ற வழக்கம். பிள்ளைங்க ஒருத்தர் ஒருத்தர் இடிச்சிட்டா அடிச்சிட்டா உடனே சொல்லு, சரி மன்னிப்பு கேளு, சாரின்னு சொல்லு அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நம்ம பஸ்ல போயிட்டு இருக்கோம், உட்காந்துருக்கோம், பக்கத்துல நிற்கிறவங்க தெரியாம நம்ம காலில் மிதிச்சிடுறாங்க. மிதிச்சுட்டு சாரி அப்படின்னு சொன்னா உடனே நம்ம என்ன செய்வோம், சிரிச்சுட்டே தலையாட்டிக்கிடுவோம். ரெண்டாவது தடவை அதே போல மிதிச்சுட்டு திரும்ப சாரின்னு சொன்னா என்ன செய்வோம், நம்ம முகம் கொஞ்சம் வேறுபடும், அப்படிதானே? மூணாவது திரும்பவும் மிதிக்காங்க, மிதிச்சுட்டு சாரின்னா என்ன செய்வோம், டப்புன்னு பலாருன்னு அரைஞ்சிருவோம், அப்படிதானே? நம்ம வந்து மனுஷன், நம்ம ஒரு மனுஷர் செய்கிற ஒரு காரியம், ஒரு சாரியை கூட நம்மளால ஏத்துக்க முடியல. இன்னும் மத்தேயு 18ஆம் அதிகாரம் 21, 22ஆம் வசனத்துல பார்க்கும்போது பேதுரு இயேசு கிட்ட கேட்கிறார், எத்தனை முறை மன்னிப்பு வழங்க வேண்டும் அப்படின்னு கேட்கும்போது 7 முறை மட்டுமல்ல 7 70 முறை என்று பதிலளித்தார். அப்போ இயேசு வந்து இந்த இடத்துல பார்க்கும்போது அவரு எவ்வளோ கஷ்டப்படுத்துறவங்களையும் இயேசு அவர் கடவுள், அவரே வந்து நமக்காக மனுஷங்க செய்யற பாவங்கள், கஷ்டங்கள், அவருக்கு கொடுக்குற துன்பங்கள் எல்லாத்தையும் மன்னிக்கும் போது நம்ம அவர் படைச்ச மனிதர்கள் தான், அப்படிதான் அவர் உருவாக்குன பிள்ளைகள் நம்ம. அப்போ நம்ம அவரை போல எத்தனை முறைனாலும் மன்னிக்கிறதுக்கு தயாரா இருக்கணும். அதான் இதுல வந்து கடவுள் நமக்கு கற்றுத்தர்றாரு. அடுத்து கர்த்தருடைய ஜெபத்தை சீஷர்களுக்கு அவர் கற்றுக் கொடுக்கும் போது, ஐயா எங்களுக்கு விரோதமாக குற்றம் செய்கிறவர்களுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் குற்றங்களை எங்களுக்கு மன்னியும். இதை நம்மளும் டெய்லி சொல்றோம், தினம் தினம் ஒரு தடவையாக சொல்லிடுறோம். என்ன சொல்றோம், அதுல கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். எங்களுக்கு விரோதமா செய்கிற குற்றங்களை நாங்க மன்னிக்கிறது போல எங்களுக்கு மன்னியும். நம்ம தான் மன்னிக்கவே இல்லையே, கடவுள் எப்படி நம்ம பாவத்தை கடவுள் மன்னிப்பாருன்னு என்னைக்காவது யோசித்து பார்த்துருக்கோமா?
நம்ம கண்டிப்பா நமக்கு விரோதமா செய்யறவங்களை முழுசா மன்னிக்கிறதே கிடையாது. அப்புறம் எங்க பாவத்தை மன்னிங்க, எங்க பாவத்தை மன்னிங்க, கடவுள் ஏன் எனக்கு நல்லதே செய்ய மாட்டேங்காரு, ஏன் என் பாவத்தை மன்னிக்க மாட்டேங்காருன்னா நம்ம தான் கடவுள்கிட்ட சொல்றோம், நான் மன்னிக்கிறது போல நீங்க என்னைய மன்னிங்கன்னு கேட்கிறோம். அப்போ முதல்ல நம்ம வந்து மன்னிக்கிறவர்களா இருக்கணும். ரெண்டு சின்ன பிள்ளைங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்க, திடீர்னு அவங்களுக்குள்ள பெரிய சண்டையானது கொஞ்சம் விலகி நிற்பாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா ரெண்டும் அதை மறந்து ரொம்ப சந்தோஷமா விளையாடிட்டு இருக்கோம். அதே போல நம்மளும் மன்னித்து மறந்து சிறு குழந்தையை போல நம்ம வாழும்போது தான் பரலோக ராஜ்யத்துக்கு தகுதியுள்ளவர்களா இருப்போம். மூன்றாவது பார்த்தோம்னா அறியாதிருக்கிறார்களே, இது வந்து ஒரு அங்கலாய்ப்பின் தொனி. சரியா? யூதர்கள் வந்து தங்களுடைய வாழ்க்கையில ஒருவரை மட்டுமே எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். அவர் தான் மேசியா. மேசியா வரப்போறார் வரப்போறாருன்னு காத்துட்டு இருந்தாங்க. ஆனா இயேசு கிறிஸ்துவாக வந்த மேசியாவை அவங்க வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை. இதுக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு அப்பா என்ன பண்ணாங்க, வெளிநாட்டுக்கு போறாங்க, நல்லா சம்பாத்தியம் பண்ணி குடும்பத்தை காப்பாற்றணுங்கிறதுக்காக. அவரோட பையன் ஒரு 8வது வகுப்பு படிக்கிற மாணவன். திரும்ப ஒரு 2 வருஷம் ஆச்சு, அவர் திரும்ப ஊருக்கு வராரு. இந்த பையன் என்ன நினைச்சிட்டு இருந்தான், நம்ம அப்பா வெளிநாட்டுல போய் நல்லா சம்பாத்தியம் பண்ணி ரொம்ப பெரிய செல்வந்தரா வருவாரு, பெரிய கார்ல வந்து இறங்குவாரு, நிறைய பொருட்கள்லாம் வாங்கிட்டு வருவாருன்னு காத்திருக்கான். 2 வருஷம் கழிச்சு ஒரு நாள் ஒரு வீட்டுக்குள்ள ஒரு ஏழை மனிதன், ஏழை கோலத்துல வர்றாரு ஒருத்தர். வந்ததும் நீர் யாரு அப்படின்னு கேட்காம, நான் தான் உன் அப்பா. அவனால ஏற்றுக்கொள்ளவே முடியலை. ஏன்னா தன்னோட அப்பா வெளிநாட்டுல போய் நல்லா சம்பாத்தியம் பண்ணி பெரிய செல்வந்தனா வருவாருன்னு எதிர்பார்த்தான். ஆனா அப்படி வரல. அவன் வந்து அடிச்சு துரத்தி வெளியில அனுப்பியிருந்தான் தன்னோட அப்பாவையே. அதே நிலைமை தான் அந்த இதுல இயேசு கிறிஸ்துவுக்கு. செல்வந்தனா வருவாரு வருவாரு இந்த யூதர்கள் எதிர்பார்த்து இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாமலே போயிட்டாங்க. தாங்கள் செய்வது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்று சொல்றது வந்து மன்னிப்புடைய மகத்துவத்தையும் மன்னிப்பவரின் பெருந்தன்மையையும் உணர்த்துகிறது. ஒரு பக்கம் பார்த்தோம்னு சொன்னா இது வந்து பாவத்துடைய அகோரத்தை வெளிப்படுத்துது, இன்னொரு பக்கம் வந்து மன்னிப்பினுடைய மாண்பை உணர்த்துகிறது. இன்றைய காலகட்டத்துல கூட கிறிஸ்தவ பக்தியில ஆழமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அநேகருடைய ஜெபங்கள் வந்து கடவுளுக்கு பிரியம் இல்லாததா தான் இருக்குது, அறியாமலே செய்யறாங்க. இதுக்கு ஒரு நடந்த சம்பவம். ஒரு மனுஷர் வந்து ஒரு கட்டடம் கட்ட ஆரம்பிச்சாரு. அந்த கட்டடத்துக்காக நகராட்சி வந்து அனுமதி தர மறுத்துட்டுதான். அதுக்கு காரணம் வந்து அங்க இருந்த ஒரு நேர்மையான அதிகாரி. அப்போ அந்த மனுஷர் வந்து ஆலயத்துக்கு வராரு ஒரு முழுஇரவு ஜெபத்துக்கு வந்து கலந்துட்டு அவர் எப்படி ஜெபித்தாருன்னா, ஆண்டவரே, இந்த கட்டிடத்திற்கு அனுமதி வழங்காத அந்த அதிகாரியை அடித்து போடும், இன்றிரவு அவர் படுக்கையிலிருந்து எழுந்திருக்காதபடி செய்யும். இன்னைக்கு நம்மளோட ஜெபம் கூட அநேக நேரங்கள்ல அப்படிதான் இருக்குது. ஆனா இது வந்து அவர் வந்து ஒரு அறியாமையினால செய்யறாரு, அப்படிதானே? ஆனா தனக்கு இவ்வளோ பாவங்கள் இவ்வளோ கஷ்டங்களை கொடுத்த ஒவ்வொருத்தருக்காகவும் அவர் வந்து இந்த இடத்துல வந்து சிலுவையில மன்னிப்பு கேட்டு அவங்களெல்லாம் மன்னிங்க பிதாவேன்னு பரிந்து பேசி அறியாமல் செய்கிறார்கள், அறியாமல் செய்கிறவர்களையெல்லாம் மன்னியும் அப்படின்னு ரொம்ப தெளிவா அவர் வந்து பிதா கிட்ட வேண்டிக் கொள்கிறாரு. இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம எப்படி இருக்கோம்? நமக்கும் கடவுளுக்கும் உள்ள உறவு சரியா இருக்குதா? பின்வாங்கி போறோமா? நம்ம பக்கத்துல இருக்கிறவங்க நமக்கு செய்யற காரியங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ள முடிகிறதா? முழுமையான மன்னிப்பு கொடுக்க முடிகிறதா? நான் மன்னிச்சாதானே ஏசப்பா நீங்க என் பாவத்தை மன்னிப்பீங்க அப்படிங்கிற ஒரு உணர்வு உள்ளவர்களாய் வாழ்வோம். அறியாமல் செய்கிற காரியங்கள்ல இருந்து நாம விடுபட ஆயத்தமாவோம். தலைகளை தாழ்த்தி ஜெபிப்போம். இரக்கம் என்பது கொடுக்கப்பட வேண்டிய தண்டனையை கொடுக்காமல் இருப்பது. இறைவனின் இரக்கத்தை சிலுவைநாதரின் வழியாக மன்னிப்பு என்ற மழையாக பெறும் நாம் பிறருக்கு இரக்கம் காட்ட தவறினால் கடவுளின் இரக்கத்தை நாம் இழக்க நேரிடலாம். நம்மை நேசிப்பவர்களை நாம் நேசிப்பது இயல்பானது. ஆனால் நம்மை வெறுத்து கேவலப்படுத்துபவர்களை, நம் உயிருக்கே ஆபத்து விளைவிப்பவர்களை நேசிப்பது என்பது மனித இயல்பில் எண்ணி பார்க்க இயலாத ஒன்று. இதுதான் இறையன்பு. இதில்தான் கிறிஸ்தவத்தின் சிறப்பு தன்மையே அடங்கியிருக்கிறது. அன்புள்ள கர்த்தாவே, நானும் உங்களை போல மன்னிச்சு மறந்து மற்றவங்களை நேசித்து வாழறதுக்கு உதவி செய்யுங்க. ஒரு கிறிஸ்தவனா இந்த உலகத்துல வாழ்றதுக்கு கிறிஸ்துவை கொண்ட நாங்க உங்களை போல கர்த்தாவே மற்றவர்களுக்கு மன்னித்து மறந்து சந்தோஷமான வாழ்க்கை ஒவ்வொருவரும் வாழறதுக்கு எங்களுக்கு கிருபை புரியுங்க. எங்க வாழ்க்கையில இதுவரை நாங்க எப்படி இருந்தோம் தெரியல ராஜா. இந்த நாளில இந்த வார்த்தையை நீங்க கொடுத்ததுக்கு அப்புறம் எங்க வாழ்க்கையில நாங்க மன்னிப்பு உள்ளவர்களா, மற்றவர்களை மன்னிக்கிறவர்களாக இந்த உலகத்துல வாழறதுக்கு எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஒவ்வொருவரையும் நீங்க பாதுகாத்து வழி நடத்துங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் அன்பின் பரலோக பிதாவே, ஆமென்.
கொஞ்சம்.